நான் முதல்ல புதிய தலைமுறை சார்பாக வாழ்த்துக்கள் சேர்ந்த ஒரு நெல்லை மண்ணை சேர்ந்த ஒருவர் பாஜகவின் தேசிய கட்சி வரக்கூடிய ஒரு பாஜகவோட மாநில தலைவராக வந்து தேர்வு செஞ்சுட்டு வாழ்த்துக்கள். தொடர்ந்து ஒரு தேசிய கட்சி தமிழகத்தில் வளர்ச்சி அடைகிறதுக்கு தொடர்ந்து உங்களோட பங்கு எப்படி இருக்கும் சார்? அதை பத்தி. ஒரு தேசிய கட்சி தமிழகத்துல வளர்ச்சி அடைக்கிறது, திராவிட கட்சிகளே இருந்த ஒரு தமிழகத்துல தேசிய கட்சியை வளர்ச்சி அடைந்த அந்த தேசிய கட்சியை தமிழகத்துல காலூன்றதுக்கு என்ன மாதிரி பணிகள் மேற்கொள்ள இருக்கீங்க?
தேசிய கட்சியா இப்ப அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய கட்சி. இன்னைக்கு தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலில் 19% வாக்களை வாங்கியிருக்கிறோம். இன்னும் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா இப்போ நாங்க வந்து தனிப்பட்ட முறையில் அப்படி அப்படிங்கிற சொல்றதுக்கு ஒன்றும் கருத்து இப்போ சொல்ல முடியாது. தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி சார்பாக அது அதிமுக, பிஜேபி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் சேர்ந்து ஆட்சியை பிடிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
நீண்ட நாட்கள் அதிமுக பயணிச்சுட்டு இருந்தீங்க. இப்போ உங்க தாய்க்கழகமே இது வந்து உங்களோட இணைஞ்சிருக்காங்க. பண்ணி கூட்டணியை தொடர்ந்து வரும் தேர்தலை சந்திக்க போறீங்க. இந்த நிலையில ஒருங்கிணைந்து ஒரு சில பேர் பிரிஞ்சிருக்காங்க. அவங்களை கொண்டு இருக்கும் டிடிவியா இருக்கட்டும், ஓபிசியா இருக்கட்டும், அவங்களை ஒருங்கிணைந்து ஒரு அதிமுக கொண்டு வந்து போட்டியிடுறதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்க இருக்கீங்களா? எப்படி?
அதாவது திரு ஓபிஎஸ் அவர்களும் திரு டிடிவி தினகரன் அவர்களும் ஏற்கனவே என்டிஏல இருக்கிறாங்க. இப்பொழுது என்டிஏவில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள், எங்களது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சேர்ந்து தேசிய கூட்டணியை அறிவித்திருக்கிறார்கள்.
தொடர்ந்து திராவிட கழக கட்சியிலே பணியாற்றிய நீங்களுக்கு தேசிய கட்சியில அது ஒரு இந்து சார்ந்த ஒரு கட்சியில பயணிக்கும் போது சிரமங்கள் தடுமாற்றங்கள் இருக்கும் சார்?
இது இந்து சார்ந்த கட்சி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் உள்ளது. 10 ஆண்டு காலம் ஆட்சி முடிச்சிருக்காங்க. தனியா இந்த மதத்துக்குன்னு ஒரு சட்டம், அந்த மதத்துக்குன்னு ஒரு சட்டம் இது வரைக்கும் போடல. ஒரு சட்டத்தை போட்டா அது எல்லாருக்குமானது. அதனால இது வந்து இந்துக்கு மட்டும் அப்படிங்கிற கட்சிங்கிறத சொல்ல முடியாது.
விஜய் தொடர்ந்து அறிக்கை மூலமா பாஜகவை வந்து விமர்சிச்சுக்கிட்டே இருக்காரு. அதிகபட்சமா அறிக்கைகள்ல பாஜக தான் அதிகமா விமர்சிக்கிறாரு. என்ன காரணமா இருக்கும்? அதை பத்தி
அவர் ஏன் அறிவிச்சிருக்காங்கிறது எனக்கு தெரியல. அவருக்கு பயமா அல்லது நம்ம இப்பதான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கோமே அப்படிங்கிற வேறு எதுவும் எண்ணங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
நாம் தமிழர் கொஞ்சம் வீரியமா இளைஞர் மத்தியில இருக்காங்க. சோ நாம் தமிழர் உங்க கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? நீங்க புது தலைவரா வந்திருக்கீங்க, ஏதாவது அழைக்க வாய்ப்பு இருக்கா? இளைஞர்கள் அதிக அளவு இருக்காங்க நாம் தமிழர் சொல்ல.
அதாவது தேசிய ஜனநாயக கட்சியை பொறுத்த மட்டிலும் எங்களது முழு நோக்கம் மக்களுக்கு விரோதமாக செயல்படுகின்ற திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதுதான் எங்களுடைய நோக்கம். அதுக்கு யார் வந்தாலும் கூட்டணி சேர்த்துக் கொள்வோம்.
ஓகே சார், இந்த இடி மாதிரி இடி வச்சு மிரட்டுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அதை எப்படி சார்?
ஈடிங்கிறது ஒரு தனி அமைப்பு.
ஓகே
இடி வந்து என் வீட்டுக்கும் உங்க வீட்டுக்கும் வர முடியாது. யார் யாரெல்லாம் தவறா பணம் பரிமாற்றம் பண்றாங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் இடி வருவாங்க.
ஓகே சார், இல்ல ஒரு அடிப்படை தொண்டர் பாஜக அடிப்படை தொண்டர் மாநில தலைவர் ஆக முடியுமா சார்? ஒரு அடிப்படை தொண்டராக இருக்கக்கூடியவர் மாநில தலைவர் ஆக முடியுமா?
அதாவது ஒரு அடிமட்ட தொண்டர் முத்து பலவேசம் 30 வருஷத்துக்கு பிறகு இப்பதான் மாவட்ட தலைவர் ஆயிருக்கார். அடிமட்ட தொண்டர் தான் ஆயிருக்கார். அது மாதிரி நிறைய பேர். எங்க பொன் பாலகணபதி அவர் சிறுவயதிலிருந்தே அவர் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கார். ஆனா இன்னைக்கு தான் கட்சியில வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆயிருக்கார்.
அதாவது தேர்தலை முன்னிட்டு இடி மற்றும் உள்ள இது மாதிரி அமைப்புகளை வச்சு மிரட்டி கூட்டணி சேர்க்கிறீன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அது என்ன சார்?
இதுதான் அப்பவே சொன்னோம், அது வந்து தனி அமைப்பு, எந்த குற்றச்சாட்டுக்கு நாங்க பொறுப்பல்ல. அவங்க பண்ண தவறுக்கு அவங்க அனுபவிக்க வேண்டிய தண்டனைக்கு நாங்க எப்படி பொறுப்பேற்க முடியும்?
அண்ணாமலை மேற்கொண்ட ஒரு சித்தாந்தத்தை நீங்க மேற்கொள்ள இருக்கீங்களா சார் கட்சி வளர்ச்சிக்கு?
அவர் என்ன சித்தாந்தத்தை மேற்கொண்டாரோ அதே சித்தாந்தத்தை மேற்கொண்டு அவருடைய முயற்சி என்ன நடந்ததோ அப்படியே நாங்களும் பயணிப்போம்.
மக்கள் மத்தியில் எப்படி சார் இருக்கு பாஜகவோட வரவேற்பு? மக்கள் மத்தியில் எப்படி இருக்கு தமிழகத்தில்?
இப்ப தமிழகத்தில் நான் நேற்று மட்டும் திருநெல்வேலிக்கு வந்தேன். இன்னைக்கு வர என்னுடைய பாத்தீங்களா, பொதுமக்கள்கிட்ட இருந்து எல்லா அன்பையும் பொதுமக்களுடைய நன்மதிப்பையும் வாங்கிட்டு தான் இன்னைக்கு சாப்பிட கூட முடியாம அலைஞ்சிட்டு இருக்கிறோம்.
ஒளிப்பதிவாளர் நாராயணமூர்த்தியுடன் செய்தி.